மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியும் தனி அச்சு உள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை சிக்கிது சிக்கிது வலிப்பு என்ன உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே எனக்கு எப்போ எரிஞ்சிக்கினே தான் இருந்தது அது ஒன்று புதுசாக எரி போட்டு எங்க வெளியே கொலுத்தி தான் பூ எறியணும்னு அவசியம் கிடையாது அது எரிஞ்சிக்கினே இருக்காங்க சமாளிக்கிறது இல்லை அங்கே எரிஞ்சிக்கினே இருக்கா நீ வந்தேன்னா எப்போது பவுர்ணம் இல்லாத எட்டி பார்த்து போயிடு மிக்க நன்றியா ஐயா ஐயா இறைவன் படைத்த நாலு வேதங்களை பற்றி ஐயா சொன்னீங்க இந்த பூமி ஒன்று சூரிய ஒன்று சந்திரன் ஒன்று வெள்ளி ஒன்று அப்படின்ட்டு ஐயா இந்த பூமி மனிதர்களுக்கு அவங்களுடைய தேவைகளையே எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கா யார் சொல்லுங்க வாழ்வியல் முறைகளை எந்த விஞ்ஞானம் ஐயா இந்த பூமியில தானே பிறந்து வாழ்ந்து வாழ்வியல தான்ப்பா பிறந்த ஐயா ஊரியம் வரலன்னா உனக்கு இங்க கண் தெரியுமா இல்ல அதுதான் ஏங்க அதுதான் ஐயா சொன்னது அந்த வாழ்ந்த அப்போ இந்த நாலுமே இங்க தேவை தேவையா பூமி மட்டும் இருந்தா நீ ஒண்ணும் பண்ணிட முடியாது மழை வரலன்னா பொருள் வரமா முடியாது அப்போ இயற்கை நாலு விதம் அந்த நாதம் சேர்ந்து தான் இந்த உலகம் இதில் தான் உயிரினம் வாழ்க்கை அதனால பூமி மட்டும் இல்லை இந்த நாளம் சேர்ந்து தான் பூமி சந்திரன் சூரியன் வெள்ளி இந்த நாளும் சேர்ந்து தான் இங்கே இந்த பூமியும் சூரியனும் சந்திரனும் மடன் மனிதனுடைய நிறைவுகளை செஞ்சுட்டு இந்த வெள்ளிக்கும் மனித வாழ்வுக்கும் என்ன தொடர்பு ஐயா சூரியனும் சந்திரனும் மனித வாழ்வுக்கு நல்லது செய்தது ஐயா ஆனால் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் வெள்ளி தான் நல்லது செய்தது சிறப்பான புரியுதா இப்ப நாசா ஒரு விண்வெளி ஒரு அறிக்கை விட்டா தேள்ளில இருந்து ஓம்ன்ற ஒரு வார்த்தை ஒரு சொத்தம் வந்து ஆயிரம் வேதங்களுக்கு எழுதலாம் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு வேதங்கள் அழுகி போடலாம் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு வேதங்கள் உருவாக்கலாம் ஆனால் வடிவங்க மாறவே மாறாது ஒரு மண்ணுல ஒரு விதயத்தை போய் நண்டினா கூட அது முளைச்சு வரும்போது ஓம் என்ற வடிவில் தான் அந்த வதை முளைச்சு வரும் மண்ணில் இருந்து அப்புறம் தான் நிம்மர் தெரியாது அதே மாதிரி தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த காதோரம் கையை வச்சுன்னு ஓம் என்ற வடிவில் தான் அந்த குழந்தை இருக்கும் இங்கே வேதத்துக்கே வேலை கிடையாது ஓம் மட்டும்தான் உலகம் ஓம் மட்டும்தான் உயிர் ஓம் மட்டும்தான் ஏ சிறப்பான நன்றி நானது எது அழிவது எது அப்பொழுதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு ராம நாமத்தோட மகிமையை சொல்கிறாரு அந்த பாட்டில் ராமராமன் சொல்கிறார் ராமா ராம ராமா ராமா நீ சொல்லினா இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றத பின்னாடி அவர் ராமத்தை நாமத்தை சொல்லிட்டு முன்னாடி உனக்கு என்னெல்லாம் ஆகும் அப்படின்றத சொல்றாரு நானது எது நீ அது எது நடுவில் அதே இதுதான் நம்ம பாடுமே அப்படிதான் பாடம் பண்றதுக்கு முன்னாடி நானும் இருக்கிறேன் அவனும் இருக்கிறான் பாடம் பண்ணதுக்கு அப்புறம் அவனும் இல்லை நானும் இல்லை அதை தான் சொல்றாரு நீ ராம நாமத்தை திரும்ப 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 பண்ணால் என்ன ஆகும் வேசரு காட்டில் ஒரு வேடனா இருந்தாரு வரப்போறவங்களெல்லாம் வழிபறி பண்ணிக்கினேன் கொலை பண்ணிக்கினேன் ஏன் தான் குடும்பத்தை காப்பாத்தினா வேற வழி தெரியல பண்ணார் அப்படி பண்ணின்னு இருந்தவர் என்ன பண்ணார் நாதர் வந்து எப்பா நீ இந்த மாதிரி பண்ணுறியே இதெல்லாம் நியாயம் இதெல்லாம் நியாயமா இருக்கா இதெல்லாம் தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா அதெல்லாம் எனக்கு வேணாம் நான் என் குடும்பத்தை காப்பாற்றணும் அதுக்காக தான் நான் இவ்வளோ வேலையும் பண்ணுறேன் அப்படின்னாரு ஓ நீ உன் குடும்பத்தை காப்பாற்றணும் பண்ணுறியா இது உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா நீ இவ்வளோ பண்ணுறியே இதில் ஒரு பங்கு அவங்க ஏற்றுப்பாங்களா ஏற்றுப்பாங்களே இவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்றுப்பாங்களே ஏன்னா நான் அவங்களுக்கு ஏதான பண்ணுறேன் அப்போ நான் பண்ணக்கூடிய இந்த பொருளெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இதனால் வரக்கூடிய அந்த பாவத்தையும் அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு யார் நம்புறதே வால்மீகி வால்மீகி நம்புகிறாரு வால்மீகி நம்புறார் ஓகே அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை அவனுக்கு அப்போ நார் நீ இதே மாதிரி போய் வீட்டில் போய் கேளு நான் கொண்டு வந்த எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கினீங்களே அதனால் வரக்கூடிய அந்த பாவத்தையும் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு அப்போ பொண்டாட்டி சொல்கிறான் என்ன காப்பாற்ற வெளி உன் கடமை உன் பாவத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அதெல்லாம் நீ ஒருத்தன் தான் அனுபவிக்கணும் அம்மா போய்க்கடி வயசான உங்களை காப்பாற்ற வேண்டிய பிள்ளையோட கடமை தான் நீ செஞ்ச உன் பாவத்தை எனக்கு எப்படி வந்து தேரும் இப்படி ஒவ்வொருனே கேட்டா எல்லாருக்கும் ஒரு தெளிவாக சொல்றாங்க வந்த பாவம் உன்னோடது என்னை காப்பாற்ற வேண்டிய கடமை மட்டும் உனக்கு இதில் பாவத்தில் நாங்கள் பங்கு வரமாட்டோம் நீ சம்பாதிச்சு போட நான் சாப்பிடுவோம் இப்போ இருக்கிற சட்டப்ப அப்படித்தானே இருக்கிறாங்க நாம கொடுக்குற வரைக்கும் நமக்கு வாய்ச்ச புருஷ மாதிரி உலகத்துல ஒரு புருஷனே வாய்க்கல என்றைக்காவது ஒரு மாசம் பிரேக் ஆயிடுச்சுன்னா நீ என்ன ஏன் சம்பாதிச்சு கொடுத்த எனக்கு இதில் எந்த புருஷனும் விதி விலக்கு இல்லை பதிலும் சொல்ல முடியாது ஒரு பொண்டாட்டி தான் புருஷனை பார்த்து நீ என்ன ஏன் செஞ்சுன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டாள் ஊரே பேசலாம் ஊரே சமாளிச்சிடலாம் இந்த ஒரு வாரத்துக்கு எந்த புருஷனோ பொண்டாட்டிக்கு பதில் சொல்லவே முடியாது ஏன்னால் எந்த புருஷனும் நோட் பண்ணி வைக்கிறது கிடையாது நான் இந்த தேதியில் உனக்கு என்ன பண்ணேன்னு யாரும் நோட் பண்ணுறதில்ல எல்லா செலவு ஒரு செலவு ஆனால் அவங்க காரியத்தில் கண்ணா இருப்பாங்க அம்மா யாரும் தப்பான்னு வச்சுக்க சும்மா தான் சொல்ற சரிங்களா அந்த மாதிரி அவர் போய் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க இதெல்லாம் அவங்க கடமை பாவத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடணும் அப்புறம் தான் இவர் என்ன பண்ண ஆர்டர் கிட்ட வந்து அந்த நான் எப்பா எனக்கு இப்போதான் ஒரு உண்மை புரிஞ்சுது நான் தப்பான வழியில போயிருந்தேன் சரி நான் கரை சேரணும் எனக்கு ஒரு வழியை சொல்லணும் பருதான் ஒன்றுமா நான் ராம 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 திரும்ப திரும்ப சொல்லு அப்படின்றது கடை தேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வால்மீகி ராமது அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் சக்தியை ஒரே பண்ண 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 நீ தான் கான்செப்ட் இத ராம ராம ராமன்னு சொன்னா வால்மீகிக்கு ஓகே இப்பவும் பஜனை போடுறாங்க ராம ராம ராமான்னு எத்தனை பேர் கடைசி இருந்தாங்க இல்லையே ஏன்னா வால்மீகி இல்லைங்க அது வால்மீகிக்கு பொருந்தும் மற்றவனுக்கு பொருந்தாது எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு ஞானம் இருக்கணும் ஒரு பாதை இருக்கணும் அது எது யோகம் அப்போ யோகத்தினால அப்போ ஒரு நிலையை நம்ம கட்டி பிடிக்கணும் எந்த நிலை நான் எதை எது நீ எது எது நடுவில் நின்றது ஏதேடா எது குருவது எது கூறிடும் குலாமரே அங்கே குருவும் இல்லை சரி பாடம் தான் குருக்கிறாரே பாடம் பண்ணதுக்கப்புறம் அங்கே குருக்கும் வேலை இல்லை ஏன்னா அங்கே நானே இல்லை இப்படி ஒரு நிலை அங்கே வரணும் எந்த நிலை இதெல்லாம் எப்போ வரும்னா உலோகன்றது நம்ம கண்ணை விட்டு மறையும் போதுதான் நான் உள்முகமா போக முடியும் உலகம் முன்னாடி இருக்க வரைக்கும் நான் இருப்பேன் எல்லாம் இருக்கும் சரிங்களா எல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தனால இறைவனை எட்டவே முடியாது இந்த பொருள் எல்லாம் மற என்னைக்கு மறையுதோ அந்த கண்ணுக்கு தான் இறைவன் சாட்சா சாட்சியா வருவான் ஏன்னா இது ஊன இந்த பொருள் எல்லாம் அறிவு பொருள் சொல்லிக்கிறாங்க இந்த பொருள் என்னது அறிவு கறிவுகள் ஆனா உண்மையே அறிவு ஆனால் அறிவு கருவியும் கிடையாது ஏன்னா இது இந்த உலகத்தில் தான் பார்க்கும் இறைவனை காட்டாது என்ன யாருன்னு காட்டாது ஏன்னா இதுக்கு அவ்வளவுதான் சக்தி இந்த காது பக்கத்தில் ஒருவன் பேசுறத மட்டும்தான் கேட்கும் தனக்குள்ள ஒன்று பேசினுக்குதான் அதை கேட்கக்கூடிய சக்தி கிடையாது ஆனா இதுக்கெல்லாம் பேர் என்னது அறிவு கருவு கருவி எதோ அறியத்துக்கே இந்த உலகத்திலிருந்து உனக்கு தேவையானத அறியணும்னா இந்த கருவிகள் வேணும் அவ்வளோதான் அதுக்கு ஆனால் உண்மையான அறிவு கருவிகள் கிடையாது அப்போ ந பாடம் வாங்க மேல்நிலை பாடம் வாங்குன உங்களுக்கு தெரியும் இந்த சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ண பிறகு தான் உள்முகமாக தான் உங்களை காட்டுவாங்க அப்போ உண்மையான பொருள் இதெல்லாம் கருவி ஒரு கேமரா ஒரு கேமரா எல்லாத்தையும் பார்க்கும் ஆனால் நல்லது கெட்டது அதுக்கு தெரியாது ரெக்கார்ட் மட்டும்தான் நல்லது கெட்டது யார் பார்க்குறது அந்த கேமராவுக்கு எப்போ உயிர் வருதுன்னா மனம் புலன்கள் கூட சேரும் போது தான் புலனுக்கு உயிர் வருது இல்லைன்னா கண் இருக்குது காதுக்குது கேட்குமான கேட்காது ஏன்னா அங்கே இது வரைக்கும் உயிராக போய் நடந்த மனசு அங்கே இல்லை மனசே இல்லை உயிர் இல்லை மனசு இல்லை அப்ப ரெண்டு பொருளும் ஒன்றா சேர்ந்துருது புரிஞ்சுங்களா அப்போ நாம் இதெல்லாம் கடந்து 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 போனால் அப்படி ஒரு நிலை நமக்கு வரும் எல்லாம் போய் ஒரு பொருளாக நிற்கும் சாத்திரங்கள் போதுகின்ற சட்ட நாத பட்டரே வேட்டிறைப்பு வந்த போதும் வேதம் வந்து உதவுவோம் மாட்டிறைப்பு வந்த ஓதும் கொல்ல ரே தொக்க வல்லரே ரே பை நோய்கள் கீது சக்தி உத்தி சித்தையை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் சாத்திரன்கள் ஓதுகின்ற சட்ட நாத பட்டரே வா அப்படின்னு சொல்கிறாரு அவர் சொல்கிறாரே சாத்திரெல்லாம் ஓதுற அந்த சாத்திரம் எதை சொல்லுது இறைவனை பற்றி தான் அது பேசுது அப்போ இறைவனை பற்றி தான் நீ எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்க இப்படி நீ இறைவனை பற்றி இந்த சாத்திரங்கள் வழியாக ஓதிக்கிட்டு இருக்கிறிய இது உனக்கு ஒரு நாள் வரும் எந்த நாள் அடுத்த லைனில் சொல்கிறாரு சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேத்திரைப்பு வந்த போது வேதம் ஒன்று நீ படித்த வேதம் உனக்கு ஒரு நாள் வரும் அந்த நாள் இதே மூச்சு விடவே சிரமப்படுவேன் அப்போ என்ன வந்தா இந்த உடம்புல அப்படியே வேற்று ஊற்றும் அந்த நாள் வரும்போது அந்த நாளே போகிறான் மரணம் வரும்போது வரும் அந்த நாள் வரும்போது எனக்கு ஒரு ஆசை இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கலாமேன்னு ஒரு ஆசை அவன் ஆனால் அவனுக்கு தான் காளிப்பலாசான் எப்பா நான் வாசலில் நிற்கிறேன் நீ வெளியே வரையா நான் உள்ளே வரட்டான் அப்படி என்ன பண்ணுறான் அவன் வாசலில் நிற்கிறான் அப்போ என்ன வரும் இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியத்துக்கு போராடும் எனக்கு நான் விடுறதுக்கு மனசு இல்லை அந்த நிலமை எப்படி இருக்குன்னா ஒருத்தன் வேகமாக போனால் அப்படி இருக்கும் மூச்சு வாங்கினு வேத்தி இருக்கிறா மாதிரி இவன் படித்த படுக்கிலே அப்படி ஒரு நிலை வரும் அந்த நாள் வரும்போது இவ்வளோ நாள் நீ வேதம்லாம் சொல்லியிருந்தே அந்த வேதம் வந்து அங்கே நிற்குமா கேள்வி கேட்குறாரு நிற்கும்மா நிற்காதே மாங்கிரே அளவு ஆகுது நீ வேதத்தெல்லாம் படித்த கரெக்டு தான்பா அந்த வேதம் வந்து காப்பாற்றுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ ஆனால் நீ என்ன பண்ணா இந்த வேதத்துக்கெல்லாம் நாயகன் ஒன்று ஒருத்தன் இருக்கிறான் அவனை ஒரு மாத்திரை அளவாச்சும் உன் மனசை நிறுத்த படைக்கப்பா அப்படி நிறுத்த படைகிட்டால் என்ன ஆகும் அடுத்த வேலை என்ன சொல்கிறது சித்தியே அந்த மாத்திரையை அளவையாவது உன் மனசில் இறைவனை வேதத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ இறைவனை பத்தி அங்க நிறுத்த பழகிட்டால் அப்ப என்ன ஆகும் அது வரைக்கும் நீ எதெல்லாம் படிச்சிருந்தோ அது வந்து சித்தியாகும் அது எப்படி சக்தி முக்தி அந்த சக்தி முக்தி ஆகும் அதுதான் இந்த வேதம் படிக்க வந்து காப்பாத்தாது ஏமா வந்து நிற்கும் போது முன்னாடி வந்து நிக்காது இதெல்லாம் எதுக்கு ஊர் வேதத்துக்கு தான் அது வந்து நிக்கணும்னா எது நிக்கணும் உனக்குள்ள நிக்கணும் அப்படி நிற்கும் போது என்ன ஆகும் சக்தி கூடணும் சிவமா யாரு இருக்கிறது சக்தியா யாரு இருக்கிறது உண்மை நமக்கு புரிஞ்சு அந்த ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர்த்தால் அதுதான் சித்தி ஆகும் ஐயாவோட பாடம் அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்திர சத்திர சந்தி தர்ப்பணங்களும் சந்தி தர்ப்பணங்களும் தவங்கள் தினம் செமி செமி தினம் செமி மந்திரம் எந்தில்லை தீர்த்தம் ஒரு ஒரு சிலர் சொல்லுவாங்க அப்பா நான் வந்து மூணு வேளை குளிச்சுட்டு சாமி கும்பிடுவேன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் பண்ணுவேன் அவ்வளோ சுத்தம் எதை சுத்தம் பண்ணிக்கிறான் உடம்ப சுத்தம் பண்ணுறான் ஆனால் இந்த உடம்ப எங்கண்ணா வேறே எங்கிட்ட போகுமா போகாது போகாத ஒரு பொருளை நான் மூணு வேலையும் சுத்தம் பண்ணிக்கிறேன் உதவுமா எந்த பொருள் போக போதோ அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு அறிவு இல்லை நான் உண்மையாக சுத்தம் பண்ண வேண்டியது எதுனா என் மனம் அந்த மனம் சுத்தம் இல்லாமல் தான் எனக்கு ஒரு பிறவையாக கொடுத்துருக்கான் ஆனால் நான் என்ன பண்ணுறேன் மனம் எங்கே இருக்குதுன்னு தெரில எப்படி இருக்குதுன்னு தெரில அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த பொருளை மூணு வேலை சோப்பு ஷாம்பு எல்லாம் போட்டு போட்டு குளிர்ச்சி நகரம் ஆனால் இந்த பொருள் எங்கே இருக்கும் இங்கே விழுந்துடும் ஏன்னா இது மண்ணுக்கு சொந்தம் இறைவன் மண்ணுக்குள்ளே இருக்கிறான மண்ணுக்குள்ளே இல்லை இறைவன் விண்ணுக்குள்ளே இருக்கிறான் அப்போ எந்த பொருள் இந்த மண்ணில் போட்டு விண்ணுக்குள்ளே போக போதோ அந்த பொருளை ஆக்கணும் எந்த பொருள் மேலே போகும் உள்ளே வரும்போது மூணு பொருளாக வெளியே இருந்தது அது ஒரு பொருளாக உள்ள வருது உள்ள வந்து இந்த ஒரு பொருள் மூணு பொருளாக பிரிஞ்சு அதாவது அதாவது வேலை செய்யுது போகும்போது அதே மூணு பொருளை திரும்பவும் ஒரு பொருளாக வெளியே போகும் அப்போ அந்த போகக்கூடிய பொருள் சுத்தமாகும் அப்போ எந்த பொருள் உள்ளே வந்தது எந்த பொருள் வெளியே போகுதுன்ற அறிவை வளர்த்துக்கினே அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு வழி தெரிஞ்சிருக்கணும் ஆனால் அதெல்லாம் தெரியாமல் நான் என்ன பண்ணுறேன் டெய்லி சாமான் தேய்க்கிற மாதிரி இந்த உடம்பை தேய்ச்சிங்கிறேன் ஆனால் சுத்தமாக சுத்தமாகாது எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் அது சாயங்காலம் கூட தாங்காது காலையில் மேக்கப் பண்ணோம் சந்தனம் பூசணும் எல்லாம் பண்ணோம் எவ்வளோ நாளைக்கு தாங்கிக்க திரும்ப ஒரு வாடியை கழுவிட்டே திரும்ப ஒரு வாடி சந்தனம் பூசணும் அவ்வளோதான் இதுக்கான மரியாதை இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூசது முழுகிறது எல்லாம் ஆனால் நான் எங்கே போனோம் அங்கே போகணும்னா நான் எங்கே கோலம் போனோம் எதை கழுகுணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த பொருளை சுத்தம் பண்ணோம் என் மனம் தான் கெட்டு போச்சு அதை தெளிய வைக்கிறதுக்கு தான் இறைவன் ஒரு பிறவி கொடுத்துருக்குறான் ஆனால் இந்த பிறவிக்குள்ளே அந்த மனசை நான் சுத்தம் பண்ணிட்டு இறைவன்கிட்ட போய் நிக்கணும் அப்ப நம்ம வந்து நம்மள ஆனாமகன நள்ளி தெரிஞ்சுப்பான் சரிங்களா அதுதான் அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலும் மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்